வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம நினைத்தது நடத்தும் முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தினமும் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நீங்கள் நினைத்த விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட இப்போ நவராத்திரிக்கான காம்போ ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இது இந்த எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லை நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜ் மேக்னெட், அப்புறம் மெட்டல் ட்ரே, பிச்வையோட மெட்டல் ஜாஸ், இது எல்லாமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் இப்போ போயிட்டுருக்கு. நவராத்திரிக்கான காம்போ ஆஃபர் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டுக்கலாம். மேரேஜ் இந்த மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட் வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும், நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிற எல்லாருக்கும் இந்த எண்ணம் ஆசை நிச்சயமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே கைகூடணும். சரிங்க, அதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். என்னன்னு பார்த்துடலாம். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. ஒரு இருபத்தேழு முறையோ இல்லது ஒரு ஐம்பத்தோரு முறை, முடிந்தால் நேரம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பெருமானுக்கு உரிய நாட்கள் செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி நாட்களில், இந்த மாதிரி விரத நாட்கள்லையும் சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக படிப்படியாக குறையும். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். நம்மக்கிட்ட Pichwai metal tray, jar, box items இந்த மாதிரி எல்லா ரிட்டன் கிஃப்ட் ப்ரை பொருட்களும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. Thank you.